வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னைக்கு நான் உங்ககிட்ட உங்களால் எப்படி உங்கள் ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணுறது, அதாவது உங்களால் சில எக்ஸசைசஸ் பயிற்சிகள் பண்ண முடியலன்னா எப்படி அதை திருப்பி நீங்கள் பழக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். என்னோட யோகா டீச்சர் வந்து சில எக்ஸசைசஸ் சொல்லி தருவாங்க. கையை இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்புறம் இப்படி வச்சுட்டு பேக்வேர்ட்ஸ் பண்ணணும், ரொட்டேஷன் பண்ணணும், எதேதோ பண்ண சொல்லுவாங்க. பட் இப்படியே இருக்கும் கை, அதாவது ஷோல்டர் டு எல்போ அந்த ஏரியா வந்து மேலேயே இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு மேலே என்னால் முடியாது. ஸோ அது வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன அந்த அப்படி என்னால் கொஞ்ச நேரம் தொடர்ந்து வச்சுக்கிறதுக்கு என்ன நான் எப்படி பயிற்சி, நான் என்ன பயிற்சி எடுத்தேன்னு சொல்கிறேன். என்ன பண்ணுவேன், டெய்லி வந்து இப்படியே வச்சுட்டு கவுண்ட் பண்ணுவேன். நான் வந்து மற்றவங்க மாதிரி 1 2 3 ஸ்லோவாக கவுண்ட் பண்ண மாட்டேன். இருக்கிறதுலே ஃபாஸ்ட்டாக கவுண்ட் பண்ணுவேன். ஸோ என்னோட 30 வந்து மற்றவங்களோட 10 அப்படி தான் இருக்கும். பட் அது எதுக்கு பண்ணுறேன்னா ஒரே கன்சிஸ்டண்டாக வரும். ஸ்லோவாக பண்ணுறதுனா நான் வந்து 1 2 3னா ஒரு தடவை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுவேன், ஒரு தடவை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுவேன். எனக்கு கன்சிஸ்டண்ட்டாக இருக்க மாதிரி இல்லை. அதனால என்னால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுதோ பண்ணேன்னா அதுதான் மேக்ஸிமம். ஸோ என்னோட 30 வந்து மற்றவங்களோட 10 மாதிரி கவுண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ எவ்வளோ நேரம் வைக்க முடியுது அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஈஸி ஆக ஆக வந்து ஜாஸ்தி பண்ணிகிட்டே போனேன். அது வந்து டெய்லி பண்ண பண்ண ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு ஸ்டாமினா. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பயிற்சி வரலன்னா இது வந்து வலி இல்லாமல் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இப்படி வச்சுட்டு இருக்கும்போது எனக்கு 10 கவுண்ட்லேயே வலிக்குதுன்னா நான் 9லேயே நிறுத்திடுவேன். ஸோ அதே போல் 10க்கு வலிக்கலைன்னா ஓகே 10, ஒரு 4 நாள் கழித்து ஒரு 11 ஈஸியாக இருக்குன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணணும். ஸோ ஒரு 15க்கு மேலே எனக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், 15க்கு மேலே நான் ட்ரையே பண்ண மாட்டேன். எவ்வளோ வருதோ அவ்வளோதான். அதே போல் சில மூவ்மெண்ட்ஸ் வராது எனக்கு, அதெல்லாம் நான் வந்து அட்டம்ப்டே பண்ண மாட்டேன். ஸோ வலி வர்றது எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது. வலி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி நிறுத்திக்கணும். ஆனால் தினம் பண்ணீங்கன்னா உங்களோட ஸ்டாமினா ஜாஸ்தியாகும். அதுதான். வணக்கம்.